என்னப்பா சிறுத்தை குட்டிகள் திருந்திவாங்க நினைக்கிறீங்களா? ஒருவர் திருந்திருக்காருலாங்க நம்மளை மாதிரி யாராவது பேசுறதை கேட்டு. இனி போதுங்க, ஒருத்தர் பற்ற வச்சிருக்காருல இந்த நெருப்பு மெல்ல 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 பிடிக்கும்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு அரசியல் பதிவை பார்த்தேன். பார்த்த உடனே உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. அது என்ன சந்தோஷமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிக்கிட்டே வரோம். அப்படி பேசிகிட்டே வரும்போது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவர் ஒருத்தர் இருப்பார் போல இருக்குது. அவருக்கு திடீர்னு சூடு சுரண கோபம்லாம் வந்துருச்சு. ஆனால் ஆமாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவங்களுக்கும் கோபம் வருங்க. அரசியல் கருத்து கொண்டவங்க நம்மளை இப்படி திமுக ஏமாத்துதுங்கிறத உணர்ந்து விட்டார்கள். நம்முடைய சேனலை பார்த்து திருத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து திருந்தணும். அவங்க திருந்தினதுக்கான ஆதாரத்துக்கான வீடியோ இப்போ போட்டு விட்றேன் பாருங்க.
இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். திராவிட அதாவது பெரியாரினோட அந்த சொத்துக்களை அபகரிக்க இன்னைக்கு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு சாதி ஆதிக்கத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கும் திக கட்சிக்காரங்களுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். திக கட்சிக்கார பெரியார சொல்லக்கூடாது. ஏன்னா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். எங்க தலைவர் வந்து உன்னை வந்து பேராசிரியர் அப்படின்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்ல மாட்டாரு. இன்றைக்கு நீ அறிக்கை விடுற அரசியலுக்காக எங்க தலைவர் பண்ண அரசியல் நீ பண்ணிருக்க முடியுமா? இன்றைக்கு பெரியார் சம்பாரிச்சு வச்சுட்டு போன சொத்தை நீ அபகரிக்கிறதுக்காக இன்றைக்கு நீ ஒரு தலைவராக இருந்துகிட்டு நீ முதல் அறிக்கையை இன்றைக்கு வந்து வேங்கவயல் பிரச்சனையை அரசியலாக்காதன்னு சொல்ற. இன்றைக்கு எல்லா பிரச்சனையும் சரி, உனக்கு பிரச்சனை அப்படின்னா உடனே ஒரு கூட்டமைப்பு உருவாக்குவேன். அந்த கூட்டமைப்புக்கு விடுதலை சிறுத்தைகள் தேவைப்படும். இன்னைக்கு எவனாச்சும் வந்து குரல் கொடுக்குறாரா? ஆனா இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க மட்டும் எல்லா பேரும் வருவேன். இன்னைக்கு எவனும் குரல் கொடுக்கல. அத்தனை பேரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேற எவனும் குரல் கொடுக்கல.
பார்த்தீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மேடையில் திராவிட கழகம் கிழித்தெடுக்கப்படுகிறது. இனி மெல்ல கிழியும் திராவிட முகத்திரை, திமுகவின் முகத்திரை, பெரியாருடைய முகத்திரை இனி மெல்ல கிழியும். கிழிப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த காலத்தை நாம் உருவாக்குவோம். உருவாக்க வேண்டிய கால சூழல் வருது. அந்த கிழியிறப்போ நம்ம அண்ணன் திரும்ப ஓடி வந்து ஊசியில் விட்டு தைக்க வருவாப்பில, ஏ தீக்கா அப்படி அப்படிங்க பாரு. அப்போ திரும்ப அண்ணனையும் போட்டு முகத்திரை கிழிப்பார்கள். அதே விடுதலை சிறுத்தை கட்சியில் கூடிய தோழர்கள் தொண்டர்கள். காத்திருப்போம். சிறுத்தை குட்டிகளுக்கு அரசியல் புரிய ஆரம்பித்து விட்டது. என்னப்பா சிறுத்தை குட்டிகள் திருந்திவாங்க நினைக்கிறீங்களா? ஒருவர் திருந்திருக்காருலாங்க நம்மளை மாதிரி யாராவது பேசுறதை கேட்டு. இனி போதுங்க, ஒருத்தர் பற்ற வச்சிருக்காருல இந்த நெருப்பு மெல்ல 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 பிடிக்கும், காட்டு தீயா பரவும். அதை பரப்புற முயற்சி நீங்கள் எடுங்க, நீங்களும் எடுங்க. ஏன் விடுதலை சிறுத்தை கட்சி மேலே உங்களுக்கு இவ்வளோ கோபம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கோபமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் கோபப்படலை. அந்த கட்சியில் இருக்கிற நபர் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன வீடியோ பார்த்தீங்கல்ல, இதே போல் வாக்கு வங்கியை தான் உங்களை பயன்படுத்திக்கிறதாங்க.
அரசியல் அப்படின்னு வரும்பொழுது நீ ஓட்டு போட்டில் ஓரமாக உட்கார்ற பிளாஸ்டிக் சேர்ல அப்படின்றாங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு செஞ்சிட்டோம், உங்களுக்கு இதை செஞ்சிட்டோம், உங்களுக்கு அதை செஞ்சிட்டோம் அப்படின்றது போல காமிச்சு விளம்பரம் தேடிக்கிறாங்க. எப்போ? ஆட்சியில் வந்த பிறகு. ஆட்சிக்கு முன்னாடி கூட்டம் கூடும்போது தோழமை கட்சிகள் வேணும், நீங்கள் வேணுங்க, நீங்கள் இல்லாமல் எப்படி தோழர் வாங்க தோழர் அப்படின்றது. ஆட்சி போடா டே போடா எச்சில் இடுறா அப்படின்றது. இந்த நிலைப்பாட்டை மாற்றணும்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி துடிக்குது. தலைமை சரியில்லை. தலைமையினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிர்வாகிகள் கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. தலைமை என்ன பண்ணுது? திமுகவோட அனுசரணையாவே பெறும் தம்பி, கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துடணும், திமுக எதிர்த்து கேள்வி கூட நினைக்குது. தொண்டர்கள் விழிச்சுக்கிட்டாங்க, கேட்பாங்க. ஒரு காலகட்டம் வரும், அந்த கட்சியின் தலைமையே கேள்வி கேட்பாங்க ஒரு நாள். நீங்கள் அன்னைக்கு காங்கிரஸோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு என்ன காங்கிரஸோட கூட்டணிங்கிறீங்க, அதுக்கு நாங்கள் முட்டு கொடுக்கணும், அன்னைக்கு நாங்கள் முட்டு கொடுக்கணும், என்ன நீங்கள் மக்கள் நல கூட்டணிக்கு போனீங்க போனோம், வான்னீங்க வந்தோம், அப்புறம் அதிமுக போனீங்க போனோம், அப்புறம் வேண்டாம் நீங்கள் வந்தோம், என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களே பத்து அப்படின்னு இனி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூடிய சிறுத்தை குட்டிகள் கதற ஆரம்பிக்கும், கேள்விகள் கேட்பார்கள். காலம் அன்னைக்கு இருந்த மாதிரி 2G காலம் இல்லை, இது 5G காலம். திருமா காலம்னு சொல்கிறாங்களா, இப்போ அதே மாதிரி 5G காலம், டெக்னாலஜி வேர்ல்டு. இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஏஐலே யாரு நம்ம பெரிய ஆள், சீனாவா அமெரிக்கான்னு அடிச்சு காட்டுறாப்புன்னு அவங்க மோதிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்குது. இப்போ எல்லா விஷயங்களும் இன்டர்நெட்டில் ஆதாரமாக இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. இல்லாத திராவிடமே இருக்கின்ற தமிழ் தேசியத்தை வழிநடத்துகிறது அன்னைக்கு நீங்கள் பேசுனீங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கிறதே மாயை போலின்னு பேசுறீங்க. அப்புறம் திராவிடம் என்பது ஒரு கற்பிதம்னு பேசுறீங்க. எதைத்தாயா நம்ப சொல்றீங்க எங்களுன்னு சிறுத்தை குட்டிகள் ஒரு நாள் கேட்கும். கேட்கிற காலத்தை நாம் உருவாக்குவோம். அப்படி உருவாக்குற பொழுதுதான் திராவிடத்தினுடைய முகத்திரையை கிழித்தெறிவார்கள். எதுக்கு திராவிடத்தோட முகத்திரையை கிழித்தெறியணும்? அந்த திராவிடம் தான் சொல்லுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற நண்பர்களுக்கு, அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கு நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம், நாங்கள் தான் அரணா இருக்கோம், நாங்கள் இல்லைன்னா அவங்க, நாங்கள் இல்லைன்னா அவங்க அப்படின்றது போல தொடர்ந்து பல விஷயங்களை பேசிட்டு வராங்க. நாங்கள் இல்லைன்னா அவங்க கக்கூஸ் போயிருக்க மாட்டாங்க, நாங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பிட தெரியாது, நாங்கள் இல்லைன்னா அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, நாங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு காலுக்கு செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து என்ன செய்யுது திக பேசி பொய் பரப்பி வருகிறது. அதை ஆம் என்று நிரூபிப்பதற்கு தங்களிடத்தில் இருக்கிற பண பலத்தை வைத்து என்ன செய்யுது, சினிமாக்கள் மூலமா, சினிமா பிரபலங்கள் மூலமா திரைப்படங்கள் எடுத்து தள்ளுது, புத்தகங்கள் எழுதி தள்ளுது, எடுப்பு வாய்கள் மூலமா துட்டு கொடுத்து பேச வைக்குது. சுபவீரபாண்டியன் போன்ற ஆட்கள் பேசுறாங்க. ஆனா செய்கையில பார்க்கும் பொழுது சாதி வெறி பிடித்த கூட்டம்னு நான் சொல்லல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்களா வீடியோ, ஆதாரத்தோட அவர் சொல்லியிருக்காப்புல. அப்போ இங்க திராவிட கழகத்தினுடைய உண்மை முகம் தெரிய வருது. தெரியணும். அதை தெரிய வைக்கிறது வரைக்கும் நம்முடைய சேனல் இருக்க போறதில்லை. தொடர்ந்து தெரிய வைப்போம். நீங்களும் அதை புரிய வைக்கணும் மக்களுக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிட்டு இருக்கு. கடைசி ஒரு 10 வருஷமா தான் மாறாமல் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தொடர்ந்து மாற்றம் தான். அந்த மாற்றம் அந்த மக்களுக்கு எது நன்மை செஞ்சுதான்னு கேட்டால் இல்லை.
இல்லை. சமுதாய ரீதியாக இடஒதுக்கீடு பற்றி கொடுத்துருக்கா? இல்லை. வேலைவாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுத்துருக்குதா? இல்லை. பொட்டன்ஷியல் டெவலப்மெண்ட், எக்கனாமிக்கலி டெவலப்மெண்ட் இல்லை. தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றி, கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றி, ஏதேனும் ஒரு புதிய ஒரு தொழில் திட்டம், தொழில் புரட்சி எதுவும் இல்லை. அப்புறம் என்ன வளர்ச்சி? எதுக்கு அந்த கட்சி? ஓட்டு. அப்போ இங்கே வாக்கு அரசியல் அப்படின்றத நிலைநிறுத்தி வைக்கிறதுக்கு திமுகவினுடைய கையால் நான் வாக்கு அரசியல் கொண்டு வருவேன், அதை நிலைநிறுத்தி வைக்கணும், அதுக்கு நீங்களாம் தேவை அப்படின்றதுக்கு ஒரு 50 அமைப்புகள் வச்சுக்கிறாங்க. அந்த 50 அமைப்புகளையும் விடுதலை சிறுத்தை கட்சியோட பயணிக்க வைக்கிறாங்க. இந்த முயற்சி தான் படுகொலியில் தள்ளுது அப்படின்றத சிறுத்தை குட்டிகள் ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிற போது தனக்கான அரசியலை தேட ஆரம்பிப்பாங்க. நமக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்ச நாடு சிங்கப்பூர், நமக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்ச நாடுகள்லாம் எப்படி எப்படி மாற்றங்களை கண்டிருக்குது, இந்திய சுதந்திரம் அடைஞ்சு எவ்வளோ நாளாச்சு, இன்னமும் நம்மளை இந்த கூட்டத்துக்குள்ளே பெரியாருக்கு அப்புறம் உலகமே இல்லைன்னு நம்ப வைக்கிறாங்களே, திமுகவை தாண்டனா ஒன்றுமே இல்லைன்னு நம்ப வைக்கிறாங்களே, அது போலி அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. தெரிகிற பொழுது இந்த இந்தியா முன்னேறும். அந்த முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறதே தமிழகத்தை பொறுத்தளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தமிழகம் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணமும் திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி. இது ரெண்டை தவிர வேற ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏமாத்துறதை தவிர வேற ஒன்றும் தொழிலாக வைக்கல, அதனால தான். மற்றபடி அந்த கட்சியை பற்றி பர்சனலாக அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிச்சு மாட மாளிகை கொண்டு போகிறாங்க அப்படின்லாம் சொல்லலை. தேர்தலுக்கு தேர்தல் சொல்கிறதெல்லாம் பொய். சொன்னதை செஞ்சிருந்தா நாடு முன்னேறி இருக்கும். சொல்கிறத செய்யலை, அதனால் ஏமாத்துறான்னு சொல்கிறேன். இல்லைங்க, இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்குது. இந்த கட்சி இல்லைன்னா இந்த சமுதாய மக்களுக்கு எதுவும் கிடச்சிருக்காது அப்படின்னு ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது என்ன விஷயம்? நான் கற்றுக்கிறேன், நான் கற்றுக்குட்டியாக இருந்துக்கிறேன். சிறுத்தை குட்டிகள் கடைசி குட்டி நான் தான் கற்றுக்கிறத கமெண்டில் போட்டு விடுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்த சாதனை என்ன தெரிஞ்சுக்குவோம். என்னோட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் கமெண்டில் அதை கேள்வி கேளுங்க. பரவட்டும். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.